வணக்கம் மக்களே. போஸ்ட் ஆஃபீஸில் GDS போல தேர்வு எழுதாமல் வந்து மார்க்கை வைத்து புதிய வேலை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது லாஸ்ட் டேட் எப்போ பார்த்தீங்கன்னா பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தேர்வு இல்லை. பணியிடம் வந்து தமிழ்நாடு முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இது நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன், அதுக்கப்புறம் என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்படி கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ சேலரி கொடுக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் லாஸ்ட்டாக போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த பிடிஎஃப் நீங்கள் ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். மொத்தம் அஞ்சு பேஜஸ் இருக்குது. இதுலேயும் அவங்க அந்த ஜாப் ரிலேட்டடான என்னென்ன இதுக்கெல்லாம் வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி சேலரி எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஃபார்மை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ அதே மாதிரி இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறதும் முடிஞ்சிடும். ஸோ மறக்காமல் இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஒருவேளை டவுன்லோட் பண்ணுறதுல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக்.